புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்காங்க பொண்ணு மாப்பிள்ள விருந்து வச்சிருக்காங்க விருந்து வச்சா மொச்சக்கொட்டை குழம்பு பொண்ணு மாப்பிள்ளையை உட்கார வச்சு இலையை போட்டு சாப்பாடை போட்டு மொச்சக்கொட்டை குழம்பு ஊற்றினோன்னா பெண் அழுத்தி பிசைஞ்சிருக்கா மொச்ச கொட்டை பிதிங்கி வந்து இடையில விழுந்துருச்சு இவன் ரொம்ப ஆச்சாரம் பார்க்குறவன் பள்ளி சத்தம் கொடுத்துடக்கூடாது பள்ளி சொல்லிடுச்சிமா நாய் கொலைச்சிருச்சின்னா வேலைக்கு போக முடியாதம்மா கழுத கத்திச்சுன்னா வேலைக்கு போக முடியாதம்மா பள்ளி சொல்லிடுச்சும்மா பள்ளி எங்கேயாவது சொல்லுமா மனுஷன் தான் ஏன் சொல்லுவான் நம்மளாம் படிச்சுருக்கோம்ல சிங்கம் கர்ஜிக்கும் யானை பிளிரும் அப்படி மனுஷந்தான் சொல்லுவான் இப்போ பள்ளி சொல்லுதுங்கானே பள்ளி என்ன சொல்லுது கடையில் சீனி ஓர வாங்கிட்டு வாங்க சொல்லுது பள்ளி இன்றைக்கும் பாருங்கள் இன்றைக்கும் இந்த இந்த நம்ம நிலவர்களுக்கு போய்ட்டும் செவ்வாய் கிரகத்துக்கு போய்ட்டும் இன்றைக்கும் பஞ்சாங்கத்தில் எடுத்து பாருங்க சும்மா மைக்குக்காக சொல்லலை பஞ்சாங்கத்தில் எடுத்து பாருங்க பள்ளி சொல்லும் பலன்னு போட்டிருக்கான் அதில் பள்ளி மே உதட்டில் விழுந்தால் தன லாபம் கீ உதட்டில் விழுந்தால் தன விரயம் மே உதட்டில் விழுந்தால் தொட்டு வருமா கீ உதட்டில் விழுந்தால் தொட்டு போயிடுமா மே உதட்டுக்கு கீ உதட்டுக்கும் ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்குமா நிசாந்த மட்டில் விழுந்துருச்சு அதுக்கு என்ன பலன் இன்றைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கான் அதை அதில் சேர்ந்த இப்படி ஒரு பொம்பளை இலையிலேருந்து வந்து மொச்சக்கொட்டை விழுந்துருச்சு எச்சி மொச்சக்கொட்டை இது பெரிய தோஷம் இல்லை இதை கழிக்கணும்னா காசிக்கு தான் போகணும்ட்டான் இங்கே இருக்கிற சாமிகள்லாம் ஆகாதுன்ட்டான் ஏய் காசின்னா எங்கே இருக்கு இப்போ காலம்னா வாரணாசி ட்ரெயினில் போயிட்டு நம்ம வந்துடலாம் அப்போது அந்த காலத்தில் ஓட்டல் கிடையாது போக்குவரத்து கிடையாது ஒன்றும் கிடையாது நடந்தே தான் போகணும் காசிக்கு போகிறார் அப்படின்னா அங்கே போய் முடியுதுன்னு அர்த்தம் கதை இப்போ நான் சொல்ல வச்சுக்கோங்க அந்த காலத்தில் காசிக்கு போகிறேன் அப்படின்னு ஒன்று என்னை மாதிரி ஒரு பத்து பேர் என் வீட்டுக்கு வந்துடுவாங்க போ என்னென்னாச்சு காசிக்கு போறீங்களாம் இல்லைன்னா திருப்பி வரப்போறது இல்லை அங்கே போய் ஜோலி முடிஞ்சு போகும் ஆனால் அவன் கொஞ்சம் வயசுக்காரன் கல்யாணம் முடிச்சு அவன் போகணும்னு சொன்னால் விடுவாங்களா அது விட போக மாட்டோம் விடமாட்டான் விட மாட்டோம்னாங்க அதெல்லாம் போங்கயா நான் தோசத்தை கழிக்க வரமாட்டேன்னு சொல்லி கிளம்பிட்டான் சரி கழிவு விடுன்னு விட்டுட்டாங்க இவன் கிளம்பி போனான் முத நாள் திருச்சிக்கிட்ட போனான் மா தாயே சாப்பாடு போடுங்கம்மா நான் காசிக்கு போயிட்டுருக்கேன் ஆஹா காசி போகிறவர் வந்திருக்காரு அவருக்கு அவருக்கு சாப்பாடு ஓட்டா அந்த காசியில் கிடைக்கிற புண்ணிய நமக்கும் கிடைக்குமே ஏய் அந்த இலையை எடுத்து போடுறா இலையை தூக்கி போட்டிருக்காங்க சாப்பாடு போட்டிருக்காங்க சாப்பிட்ருக்காங்க சாப்பிட்டு முடித்த உடனே இலையை மடைக்கியிருக்கேன் அந்தம்மா அம்மா ஐயா வச்சு வச்சு அப்படியே வச்சுருங்க அப்படியே வச்சுங்க ஆமாம் நீங்கள் எடுத்துட்டு இருக்கலாமான்னு இந்த ஊரில் பஞ்சம் ஜாஸ்தி உன்னை மாதிரி ஆளுகள் வந்து அந்த இலையில்தான் போடுவோம் அதை நாங்கள் கழுவி கழுவி வச்சு கொடுவோம் இருக்கோம் அந்த அம்மா அப்புறம் நாசமாக போகிறவள ஏ என் பொண்டாட்டியிலேருந்து ஒரு கொட்டை வந்து வந்து விழுந்ததுக்கு நான் காசிக்கு போய்கிட்டு இருக்கேன் எத்தனை பரதேசி போய் தின்னானோ இதில் இரவு இன்றைக்கு சோற்ற போட்டியா இல்லை பெரிய சோதனையாக இருக்கா சரி இருக்கட்டும் நம்ம காசிக்கு தானே போகிறோம் இதையும் சேர்த்து அங்கே கழிச்சிடுவோம் அது பழகிட்டு போயிருக்கு போயிட்டான் இப்போ விழுப்புரம் போயிட்டான் மா தாயே காசிக்கு போகிறோம்மா தா சாப்பாடு போடுங்கம்மா ஏ காசிக்கு போகிற காரே அந்த புண்ணியம் நம்ம கிடைக்கணுமாப்பா நம்ம வீட்டுக்கு கிடைக்கணும்ல அந்த ஏழை ஆஹா இலையில சாப்பிட மாட்டேன் அப்படியா இப்போ எதில் சாப்பிடுவியா வேறு ஏதோ சட்டி ஆ சரி ரைட் வீட்டுக்கு பின்னாடி அந்த குச்சியில் ஒரு சட்டியை கவித்தி வச்சுருக்கேன் அது எடுத்துக்கோங்க சட்டியை கொண்டு வந்தான் சுத்த போட்டாக சாப்பிட்டு முடித்தான் சரி கழிவு போனால் வீட்டுக்கு படுத்தாட்டு போனால் கல் தட்டி கீழே வந்து சட்டியை உடச்சிட்டான் ஏம்பா அந்த சட்டியை உடைச்சிட்டியா ஆமாம்மா பின்னாடி என்ன லைட் இல்லை இருட்டா இருந்துச்சா கல் தட்டி கீழே வந்து உடஞ்சி போச்சும்மா என்ன சட்டி தானே போப்பா சட்டி தானே லேசாக சொல்கிறேன் இந்த இருக்கிற வா வாழைத்தோப்பு இந்த கொய்யா தோப்பு இந்த திணந்தோப்பு பூரா இந்த வீட்டில் ஒரு பெரியவர் சம்பாரிச்சதுப்பா அந்த பில்டிங்கெல்லாம் அவர் தான் கட்டினார் கடைசி காலத்தில் சட்டடியாக கட்டில் படுத்துட்டாரு எல்லாமே அந்த சட்டியில் தான் வாயில் மண்ணை போட வேண்டியதான் என்ன என் பொண்டாட்டியிலேருந்து உங்க கொட்டை வந்து விழுந்ததுக்கு நான் காசிக்கு போய்கிட்டு இருக்கேன் அங்கே இருக்கா கண்ட பரிசு பயிற்சி எனக்கு வேலையில் சோத்த போட்டாங்க ஒரு கிளம்பும் எல்லா வேலையும் பார்த்து அந்த சட்டியில் சோற்ற போட்டிய ரொம்ப கேவலமாக உள்ள இருக்குது பிழப்பு சரி பார்ப்போம் இதையும் சேர்த்து நம்ம காசிக்கு தானே போகிறோம் கே இதையும் சேர்த்து தொலைச்சிடுவோம் என்ன செய்ய இப்போ மறுநாள் திருப்பதிக்கிட்ட போயிட்டான் திருப்பதிக்கிட்ட போய் அம்மா சாப்பாடு போடம்மா காசிக்கு போய்கிட்டு இருக்கேன் ஆ காசிக்கு போகிறாட வாங்க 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 ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்கோம் ஏ அந்த இலையடைப்பா இல்லைம்மா லாய்க்கப்படாது சரி அந்த சட்டியடை அந்த சொல்லி வச்சுக்கிடாதீங்க அப்புறம் தான் சாப்பிடுவியா ஏம்மா நான் யாரையும் நம்புகிற மாதிரி இல்லைம்மா ஒரு நாய்க்கி போட்ட மாதிரி இந்த திருநியில் போடுங்க நான் சாப்பிட்டுக்கிறேன் சரி எத்தனையோ அப்புறம் மண் சோறு சாப்பிட்றாங்க அது மாதிரி விரதம் போல் கான்ட்டு போட்டுக்காங்க சாப்பிட்ருக்காரு சாப்பிட்டுருக்காரு அப்பா இன்றைக்கி தான் ஒரு நிம்மதியாக சாப்பிட்ருக்கு அப்படின்ட்டு உட்காந்துருக்கும்போது அந்த அம்மா காசிக்கு போகிறவரே காசிக்கு போகிறவரே ஒரு வெத்தலை போட்டுக்கிறீங்களா அப்படின்ட்டுக்கு நல்லா அரிப்பீங்கம்மா கொடுங்கம்மான்னு ஒரு வெத்தலை எடுத்து கையில் கொடுத்துரு பார்க்குமா உங்கள் தலைக்கு மேலே வரங்க மாடாக்குழி அதில் ஒரு பாக்கு இருக்குது எடுத்துக்கோங்கன்னொன்று மாடாக்குள்ளே இருக்கிற பாக்கு எடுத்து வாயில் போட்டு கடக்குனு தான் கடிச்சிருக்கான் அந்த அம்மா உள்ளேருந்து திடு திடு திரு ஓடியாந்து கடிச்சிட்டீங்களா அப்படின்னு இருக்கு என்னம்மா என்ன விஷயம்னா அதை நான் பார்த்து இருபது நாளாக கடிக்க கடிக்க முடியல கழுவியை போட்டு மேய்க்க வேண்டியது போக பண்டேஷ் இன்னும் இங்கே இருக்கக்கூடாது போ அப்படின்னு கிளம்பிட்டான் இப்படி கதைகளும் கிராமத்தில் தான் இருக்கு